Hi friends, welcome to Life Lesson channel. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்த மாதிரி ப்ரைவேட் ஸ்கூல்ஸுடைய பெர்சுவேஷன் அண்ட் டெனிக்ரேஷன், அதாவது ப்ரைவேட் ஸ்கூல்லையும் பெரிய பெரிய மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்லையும் நம்ம குழந்தைங்களை நம்ம போய் அட்மிஷன் போடலான்னு போய் சேர்க்கலான்னு போகும்போது, அதாவது first standard, second standard, fifth வரைக்கும் கூட அட்மிஷன் பண்ணலான்னு போகும்போது, அந்த ஸ்கூல் நம்மக்கிட்டையும் நம்ம குழந்தைங்க கிட்டையும் என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷன் எதிர்பார்க்குறாங்க, நம்மளும் நம்ம குழந்தைங்களும் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க அப்படின்றத பற்றியும், அவங்க எதிர்பார்க்குற குவாலிஃபிகேஷன் நம்ம குழந்தையோட வாழ்க்கைக்கும் வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதா தேவையானதா அப்படிங்கிறத பத்தி தான் அக்கக்கா பிரிச்சு மேய போறோம். ஃபேமிலியும் புவர் ஃபேமிலியும் அவங்க பிள்ளைங்களை அவங்க வசதிக்கு ஏற்ப படிக்க வைக்க முடியாது. பிரைவேட் ஸ்கூல்லையோ பெரிய பெரிய இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்லையோ அவங்களால கண்டிப்பாக படிக்க வைக்க முடியாது. அவங்க என்ன செய்வாங்க, உடனே போய் கவர்மெண்ட் ஸ்கூல்லையோ இல்லை ஸ்டேட் போர்டு தமிழ் மீடியம் ஸ்கூல்லையோ கம்மியான ஃபீஸ் எங்க இருக்கோ அங்கே சேர்த்து படிக்க வச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் இல்லை சொந்த பந்தம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்துட்டு அவங்க கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீங்களே கண்டிப்பாக கேட்டிருப்பீங்க. நம்ம கஷ்டம் நம்மளோட போகட்டும், அட்லீஸ்ட் நம்மளோட பிள்ளைகளோட எதிர்காலம்னாவது நல்லா இருக்கணும், அதனால அந்த பிள்ளைகளை கடனை உடனே வாங்கியாவது தலையை அடகு வச்சாவது ஒரு பெரிய ஸ்கூல்ல சேர்த்து நல்லா படிச்சு அவங்க நல்ல நிலைமைக்கு ஆளாக்கு, இப்படி சொல்றதை கண்டிப்பா நீங்க கேட்டிருப்பீங்க. ஸோ அவங்க அப்படி நினைச்சு சரி ஓகே இவங்க சொல்றதுல அர்த்தம் இருக்கு, கண்டிப்பா அவங்க சொல்றதுல உண்மை இருக்கு, நம்ம நம்ம பிள்ளைகளை எப்படிதான் கடை வாங்கி தான் படிக்க வைப்போம் அப்படின்னு நினைச்சு அந்த ஏழ்மையான மக்கள் அந்த பிள்ளைகளை ஒரு பெரிய பெரிய ஸ்கூல்ல மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல போய் சேர்க்க போகும்போது அந்த மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல அந்த அம்மா அப்பாவுக்கும் அந்த பிள்ளைங்களுக்கும் அந்த ஸ்கூல்ல படிக்கிறதுக்கு என்ன குவாலிஃபிகேஷனை எதிர்பார்க்குறாங்க, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அந்த அம்மா அப்பாவுக்கு இன்டர்வியூ எடுப்பாங்க, அந்த பிள்ளைகளுக்கு இன்டர்வியூ எடுப்பாங்க, அந்த பிள்ளைகளுக்கு எக்ஸாம் வைப்பாங்க, அந்த எக்ஸாம்ல எல்லாம் பாஸ் ஆனாதே அட்மிஷன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு மாதிரி பெர்சுவேஷனா அவங்க நடத்துவாங்க. சேம் சுச்சுவேஷன்ல என் ஃப்ரெண்டு, அவன் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி, அவன் வந்துட்டு பெரிய ஸ்கூல்ல படிக்க வசதி இல்லாம அவன் பையனை ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்கிறான். ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்த்து படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். நான் சொன்ன மாதிரியே அவனை சுத்தி இருக்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், அவன் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க ரிலேஷன் எல்லாருமே நான் சொன்ன மாதிரியே சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் அவனுக்கு அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பையனை ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் முடிச்சோடனே செகண்ட் ஸ்டாண்டர்ட் சேர்க்கறதுக்காக அந்த ஊர்லயே இருக்க மிகப்பெரிய ஸ்கூல், பேர் வாய்ந்த ஸ்கூல், மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல போய் அவன் வந்துட்டு ஒரு இங்கிலீஷ் மீடியத்துல சேர்க்கலாம்னு அவன் பையனை கூட்டிட்டு போய் சேர்க்க போறான். அவன் பையனுக்கு 7 வயசு ஆச்சு, செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு, சரிங்களா? அப்ப சேர்க்க போகும்போது அந்த ஸ்கூல்ல வந்துட்டு உடனே அப்படியா வந்த உடனே அந்த பையனுக்கு, அதாவது அந்த பையனுக்கு இன்டர்வியூ எக்ஸாம் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி அந்த பேரண்ட்ஸ்க்கு, என் ஃப்ரெண்டு அவனுக்கும் என் ஃப்ரெண்டோட ஒய்ஃபுக்கு 2 பேருக்கும் இன்டர்வியூன்னு சொல்றாங்க. ஓகேன்ட்டு இன்டர்வியூ போனதுக்கப்புறம் அவங்ககிட்ட நீங்க என்ன படிச்சிருக்கீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க, எங்க இருக்கீங்க, இதை பத்தி எல்லாம் கேட்டு முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் சரி உங்க பையனுக்கு வந்துட்டு ஒரு எக்ஸாம் வைப்போம், எக்ஸாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அதில் பாஸ் ஆனாதான் இங்கே வந்துட்டு அட்மிஷன் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப அவன் பையனே எக்ஸாம் எழுத அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. ஈவினிங் டயத்துல எக்ஸாம் ரிசல்ட் வருது. உங்க பையன் எக்ஸாம் சரியா இல்லை, ஃபெயில் ஆயிட்டான். ஸோ உங்க பையனுக்கு இங்க செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல அட்மிஷன் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க மக்களே, நீங்களே சொல்லுங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படி செகண்ட் ஸ்டாண்டர்டோட போற பையனுக்கு அவனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அதுல ஃபெயில் அட்மிஷன் இல்லைங்கிறாங்க. இது வந்துட்டு எந்த விதத்துல நியாயமாகும்? ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் அவன் அவங்க அம்மா அப்பாவை விட்டுட்டு ஒரு பேக் எடுத்துட்டு அழுகாம ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றது மிகப்பெரிய விஷயம். அவன் போய் என்ன படிச்சிருப்பான், அவனுக்கு ஒரு எக்ஸாம் வச்சு அவனுக்கு ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட்ல அட்மிஷன் இல்லைன்றாங்க. இந்த மாதிரி விஷயம் இன்னமும் இந்த நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்ல, இது ஒரு பக்கம் இருக்குது. அவன் கூடவே இன்னும் 2-3 பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டு அட்மிஷன் போடுறதுக்காக அவங்க தாய் தகப்பன் கூட்டி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எக்ஸாம் நடந்திருக்குது. அதுல ஒரு பொண்ணு சேம் சுச்சுவேஷனு, இந்த பையன் மாதிரியே அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியல. ஆனா அந்த பொண்ணோட அப்பா அந்த ஊர்ல வந்துட்டு சப் இன்ஸ்பெக்டர். அதுக்காக அந்த பொண்ணுக்கு மட்டும் அட்மிஷன் கொடுக்குறாங்க. கேட்டா அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்துட்டு அந்த ஸ்கூலுக்கு டொனேஷன் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது சின்ன சின்ன வேலைகள்னா அந்த சப் இன்ஸ்பெக்டர் வச்சு வேலை நடக்கும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அந்த பொண்ணுக்கு மட்டும் அட்மிஷன் கொடுக்குறாங்க. அந்த பொண்ணுக்கு எதுவும் தெரியல, அட்மிஷன் கொடுக்கறது அது கொடுக்காத அதை பத்தி பிரச்சனை இல்லை, அந்த பொண்ணுக்கும் கண்டிப்பா அட்மிஷன் கிடைக்கணும். ஆனா அது சப் இன்ஸ்பெக்டரோட பொண்ணு அப்படின்றதுக்காக அட்மிஷன் கொடுக்குறதும், இது வந்துட்டு ஒரு ஏழையான ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு பையன் அப்படின்னு அட்மிஷன் கொடுக்காதது எந்த விதத்துல நியாயமாகும்? இங்க இந்த நாடு இன்னமும் என்ன நிலைமையில இருக்குன்னு இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு வியூவர்ஸும் புரிஞ்சுக்கங்க மக்கள். அதாவது இந்த விவேக் ஒரு காமெடியில சொன்ன மாதிரிதான், அது எத்தனை பெரியார், எத்தனை காமராஜ், எத்தனை அம்பேத்கர் வந்தாலும் இந்த நாடு திருந்தவே திருந்தாது மக்கள். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு அவன் பையனை அந்த ஸ்கூல்ல எப்படியாவது சேர்த்தாகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல, கஷ்டப்பட்டா சேர்க்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவனுக்கு தெரிஞ்ச ஸ்டாஃபுகளை வச்சு பிரின்சிபலை நேரா போய் மீட் பண்ணி பேசுறான். சார் இப்படி இப்படி ஆயிடுச்சு, என் பையனுக்கு அட்மிஷன் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இதை கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கன்சர்ன் பண்ணி என் பையனுக்கு எப்படியா அட்மிஷன் கொடுங்க, நாங்கள் ஏழ்மையான குடும்பம், நான் கண்டிப்பா வந்துட்டு எப்படியா என் பையனை நல்லபடியா படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன் சார், கொடுங்க சார் அப்படின்னு போய் அங்க ஒரு பையனுக்காக கெஞ்சுறான். ஆனா அந்த பிரின்சிபல் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியா சரி வேணா ஒண்ணு செய்யலாம், உங்க பையன் வந்துட்டு செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறதுக்கு தகுதி இல்லை, வேணா ப்ரீகேஜில சேர்த்து விடுங்க அப்படின்றான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, செகண்ட் ஸ்டாண்டர்ட் போற பையன் ஆல்ரெடி அவனுக்கு 7 இயர்ஸ் ஆயிடுச்சு, சரிங்களா, அவனுக்கு 7 வயசு ஆயிடுச்சு. அவனை போய் ப்ரீகேஜில சேர்த்து விட்டா அவன் எப்ப வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் வர்றதுக்கே அவனுக்கு 10 வயசு ஆயிரும். அவன் என்னைக்கு +2 முடிப்பான்? அவன் +2 முடிக்கிற டயத்துல 21 22 வயசு, அந்த டயத்துல அவன் கூட வந்துட்டு படிச்ச பசங்கள்லாம் ஒரு வேலைக்கே போயிருப்பானுங்க. கொஞ்ச நாள் ஒரு பேசிக் நாலேஜ் உள்ள ஒரு அறிவுள்ள பிரின்சிபாலா இருந்தா இப்படி பேசுவாங்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க மக்களே.
சரிங்களா? எவ்வளவு கேவலமான ஒரு மேனேஜ்மெண்டா இருந்தா இந்த மாதிரிலாம் பேச தோணும். எனக்கு தெரிஞ்சது இது மாதிரி அநேக இடங்கள்ல நடந்துகிட்டு தான் இருக்குது. இதை பாக்குற உங்களுக்கும் நடந்திருக்கலாம், இனிமேல் நடக்கும் வாய்ப்பு இருக்கு மக்களே. ஸோ தயவு செய்து சிந்திச்சு செயல்படுங்க. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸுக்கு என்னோட சின்ன ரிக்வெஸ்ட் என்னன்னா, இந்த மாதிரி ஸ்கூல்களுக்கு தயவு செய்து சப்போர்ட் பண்ணாதீங்க மக்களே. இதை பார்த்துட்டு இருக்க ஒரு சில பேர் சொல்லலாம், என் பிள்ளைங்க இந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சு இந்த மாதிரி சின்ன வயசுலயே அவங்க இன்டர்வியூ வச்சு எக்ஸாம் வச்சு எடுத்தாங்க, அந்த மாதிரி ஸ்கூல்ல படிச்சுதான் என் பிள்ளை வந்துட்டு ஒரு பெரிய ஆளா 10th 12th high mark score பண்ணி இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா நீங்க இருக்கிறீங்களா? உங்களுக்குலாம் ஒரே ஒரு கேள்விதான், உங்க பிள்ளைங்களா அவங்க சின்ன வயசுலயே அந்த பிள்ளைய அறிவுள்ள பிள்ளையா, அறிவில்லாத பிள்ளையா, அறிவு கம்மியான பிள்ளையா அப்படின்னு வடிகட்டி தான் அந்த ஸ்கூல்லயே சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் இந்த பிள்ளை கண்டிப்பா பெரிய ஆளா வரும்னு. ஸோ அந்த மாதிரி பிள்ளைங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, இல்ல ஒரு ஸ்டேட் போர்டு, ஒரு தமிழ் மீடியம் அந்த மாதிரி ஸ்கூல்ல சின்ன ஸ்கூல்ல படிச்சாலும் சரி, அந்த பிள்ளைங்க கண்டிப்பா பெரிய ஆளா தான் வருங்க. ஏன்னா அந்த பிள்ளைகளுக்கு வந்துட்டு எப்படி படிக்கும் படிக்காதுன்னு சின்ன வயசுலயே வந்துட்டு தான் தெரிஞ்சிருச்சே. ஸோ ஆனா அந்த ஸ்கூல்ல என்ன செய்வாங்கன்னா, அந்த பிள்ளைங்க 10th 12th மிகப்பெரிய மார்க் ஸ்கோர் வாங்கி படிக்கும் போது பெரிய பேனர்ல பிள்ளை போட்டோவோட போட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஸ்கூல்னாலதான் அந்த பிள்ளை மிகப்பெரிய மார்க் வாங்குச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் தகப்பனும் அதவே தான் நம்புவாங்க. ஆனா உண்மை அது இல்லைங்க. அந்த பிள்ளைய தான், அந்த பிள்ளை எந்த ஸ்கூல்ல படிச்சிருந்தாலும் நல்ல மார்க் வாங்கியிருக்குங்க. உண்மையிலேயே அப்படி சொல்ற ஸ்கூலா இருந்தா, இந்த ஸ்கூல்னால அந்த பிள்ளை வந்து இப்படி மார்க் வாங்கிட்டு சொல்ற ஸ்கூலா இருந்தா, அப்ப சின்ன வயசுலயே அந்த அறிவு கம்மியா இருக்க பிள்ளையும் எதுவுமே தெரியாத பிள்ளைகளையும் சேர்த்து விட்டு சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து 10thலயும் 12thலயும் மிகப்பெரிய மார்க் ஸ்கோர் பண்ண வைக்கணும். அதுதான் வந்துட்டு உண்மையிலேயே பேனர் போட்டு விட்டுறதுக்கு லாய்க்கான ஸ்கூல் மக்களே. தயவு செய்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க இந்த விஷயத்தை. இந்த மாதிரி ஸ்கூலுங்கள்ல படிக்க வைக்கிறத விட கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் தமிழ் மீடியம் ஸ்கூல்லையும் அழகா படிக்க வச்சுட்டு போயிடலாம். ஏன் சொல்றேன்னா, அறிவுள்ள பிள்ளைய எந்த ஸ்கூல்ல படிச்சாலும் அவங்க கண்டிப்பா பெரிய ஆள் ஆவாங்க. இன்னைக்கு நிலைமைக்கு இந்த இந்தியாவிலையும் இல்லை இந்த தமிழ்நாட்டிலையும் எடுத்துக்கிட்டேன், எந்த டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அந்தந்த டிபார்ட்மெண்ட்ல அதுல பெரிய அதிகாரியா இருக்கிறவங்க அவங்க வந்துட்டு அந்த காலத்துல தமிழ் மீடியமும் கவர்மெண்ட் ஸ்கூல்லயே படிச்சவங்களா தான் கண்டிப்பா இருப்பாங்க. இன்னைக்கு அவங்க அந்த நிலைமைக்கு போகலையா? அதனால அறிவுள்ள பிள்ளைய எங்க படிச்சாலும் வந்துட்டு அவங்க பெரிய நிலைமைக்கு போவாங்க. ஸோ நீங்க வந்துட்டு அந்த ஸ்கூலு கவர்மெண்ட் ஸ்கூலு அந்த அந்த ஊர்லயே ஒரே ஒரு பெரிய ஸ்கூல் இருக்கும். நீங்க ஆனா கவர்மெண்ட் ஸ்கூலு அந்த மற்ற தனியார் சின்ன சின்ன ஸ்கூலுகள்லாம் விட்டுட்டு நான் அங்கதான் படிக்க வைக்கேன் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஸ்கூலுகளில் போய் பிரின்ஸிபால்ட்டையும் அங்கே இருக்க அந்த மேனேஜ்மெண்ட்டையும் கெஞ்சாதீங்க. இது போன்று நடந்துக்கிற ஸ்கூல்களை, அதாவது உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு அட்மிஷன் பண்ண போகும்போது உங்களுக்கு தகுதி இல்லை, உங்க குழந்தைங்களுக்கு நாலேஜ் இல்லை, இங்கெல்லாம் சீட் இல்லை அப்படின்ற ஸ்கூல்களை அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க சிஇஓட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. யாருக்கு நடந்து இனிமேல் யாருக்கா நடந்துச்சுன்னா அந்த பேரண்ட்ஸு கண்டிப்பா போய் சிஇஓட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. அந்த மக்களை இது போன்ற ஸ்கூலுகளுக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணாதீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி ஸ்கூலுகள்ல ரிஜெக்ட் பண்ணியிருக்க பிள்ளைங்க இருக்காங்கல்ல, அந்த எல்கேஜி யூகேஜி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல எக்ஸாம் வச்சு இந்த பிள்ளைலாம் தகுதி இல்லைங்க படிக்கிறது அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி பிள்ளைங்களை சப்போஸ் நீங்க பாத்தீங்கன்னா நீங்க பார்த்தாலும் சரி, இல்லை உங்க பிள்ளைங்க வந்துட்டு அந்த பிள்ளைகளை பார்த்தாலும் சரி, பார்த்தியா உனக்கெல்லாம் இங்க சீட்டே கிடைக்கும், உனக்கெல்லாம் அறிவே இல்லை, அதனாலதான் சீட்டு கிடைக்கல அப்படின்னு ஏதாவது சொல்லி கிண்டல் பண்ற மாதிரிலாம் அந்த மாதிரி காரியங்கள் தயவு செய்து யாருமே பண்ணாதீங்க. இந்த வீடியோவை இன்னும் அநேக மக்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி எப்பயாவது நடந்திருந்தா அந்த விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ மீண்டும் இது போன்ற அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.